போச்சு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதல் நாளே ஆப்பு சொருகிய டெல்லி முதல்வர் rekha gupta. இவ்வளவு ஊழலா? வெள்ளை அறிக்கை அம்பலம். பல்வேறு சர்ச்சையில் சிக்கியுள்ள ஆம் ஆத்மி கட்சி குறித்து முழு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என டெல்லி முதல்வர் rekha gupta அதிரடி கிளப்பியுள்ளார். டெல்லியில் உள்ள மொத்தம் எழுபது தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களை பெற்று கடந்த பிப்ரவரியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றது. ஆம் ஆத்மிக்கு இருபத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே கிடைத்தது. பாஜக அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஒரு பெண் ஆள வேண்டும் என ரேகா குப்தாவை முதல்வர் ஆக்கியது பாஜக. இப்படியான நிலையில் நேற்று தொடங்கிய டெல்லி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத் தொடரின் முதல் நாளிலேயே டெல்லி போக்குவரத்து கழகம் தொடர்பான தலைமை கணக்கு தணிக்கையாளர் அதாவது சிஏஜி அறிக்கையை முதல்வர் rekha gupta தாக்கல் செய்தார். இதில் பல்வேறு விஷயங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு ஆண்டு வருமானம் தொள்ளாயிரத்து பதினான்கு கோடியாக இருந்தது எனவும், ஆனால் ஆம் ஆத்மி ஆட்சி காலத்தில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு ஐநூற்று ஐம்பத்தி எட்டு கோடியாக ஆண்டு வருமானம் குறைந்து இருக்கு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதிலும் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று இருக்கு. ஏற்கனவே டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான சிஏஜி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இப்போது அரசு போக்குவரத்து கழகம் குறித்த சிஏஜி அறிக்கையும் தாக்கல் செய்து ஒரு துறையையும் விடாமல் ஒவ்வொரு துறையில் நடந்த ஊழலை கேப் விட்டு கேப் விட்டு ஆம் ஆத்மியை தாக்க தொடங்கி இருக்கு பாஜக. ஊழலுக்கு எதிரி என்று சொல்லிக்கொண்டே ஆட்சிக்கு வந்த ஆம் ஆத்மியின் பிம்பம் இப்போது சல்லி சல்லியாக நொறுங்கி வருகிறது. இதெல்லாம் தவிர்த்து துறை சார்ந்த வெள்ளை அறிக்கை மட்டுமல்லாமல் ஆம் ஆத்மி செய்த எல்லா தில்லாலங்கடி வேலையும் வெளியிட தயாராக உள்ளது பாஜக. இது ஒரு பக்கம் இப்படி என்றால் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்குவதற்கும் ஆயத்தமாகி இருக்கு டெல்லி பாஜக. இனி வரக்கூடிய காலங்களில் டெல்லி பாஜகவின் கோட்டையாகவே மாறிவிடும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்தாலும் டெல்லியை பிடிக்க முடியவில்லை பாஜகவால் என கிண்டல் பேசியவர்களுக்கு எல்லாம் பேரதிர்ச்சி சம்பவமாக மாறி உள்ளது கடந்த பிப்ரவரியில் நடந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல். பொதுவாக ஒருமுறை ஆட்சிக்கு வந்தாலே அதனை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதில் பாஜக விட்டா வேறு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. அந்த வகையில் இப்போது டெல்லியை பிடித்துள்ள பாஜக இனி அவ்வளவு சீக்கிரம் வேறு யாருக்கும் செல்லாத அளவுக்கு ஆட்சி செய்ய திட்டமிட்டு இருக்கு.